வணக்கம், வாழ்க நலம். நான் உங்கள் vetrivel guruji. நீங்கள் இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் இந்த கலியுகத்தில் பணம் தான் அவசியமாக தேவைப்படுது. பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம சம்பாதிக்கிற பணம் வீட்டில் தங்க வச்சுக்கணும், பீரோவில் தக்க வச்சுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம போயிட்டு ராவும் பகலும் கண்ணு முழிச்சு எந்த வேலை செய்கிறோமோ அந்த வேலை செஞ்சு நம்மளுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டை வச்ச உடனே 2 நாள் 3 நாளுக்குள்ளே அப்படியே செலவாயிடும், வீண் விரயம் ஆகிடும். அதுபோல் விரயம் ஆகிறத தடுத்து நிறுத்துறதுக்கு நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சால் தடுத்து நிறுத்திடலாம். அது என்ன செய்யணும்னா, நீங்கள் போயிட்டு நாய் உருவி செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. நாய் உருவி செடினா நம்ம அப்படியே சின்ன சின்ன இலையாக இருக்கும், மேலே வந்து ஒரே குச்சி மாரி ஒரு இது போகும். அதுக்கு மேலே அந்த குச்சியில் வந்து காய் காயாக புள்ளி புள்ளியாக இருக்கும். அப்படியே கையில் இப்போ எப்படி இது நம்ம கையில் தட்டினாலுமே ஒட்டிக்கும் அது. அந்த காய் பார்க்கறதுக்கு அரிசி மாதிரியே இருக்கும், பார்க்கறதுக்கு அரிசி சைஸில் இருக்கும் ஒரு ஒரு காய். அது போல் காய் இருக்கும். அந்த செடி பார்த்து நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா வரும். நாய் உருவி செடின்னு கேட்டிங்கன்னா நெட்டில் கேட்டிங்கன்னா வரும். அதை பார்த்து வச்சுக்கோங்க. நீ என்ன பண்ணுறீங்க, போயிட்டு அது செடி இருக்கிற இடம் நல்ல இடமா இருக்கணும், நல்லா சுத்தமான இடமா முளைஞ்சிருக்கணும். நம்ம போகிற வழியில் ரோட்டு ஓரத்தில் ஒரு மாதிரியாக இருக்கும் அறிகுறிப்பாக, அது போல் இடத்துல முளையத்தெல்லாம் பிடிங்கன்னு வரக்கூடாது. வாய்க்காக்கு அந்த சைடு வாய்க்கா தண்ணி போகுது, சாக்காடு தண்ணி, அந்த இடத்துல முளைய அதெல்லாம் பிடுங்கக்கூடாது. சுத்தமான இடத்துல இருக்கணும். அந்த செடி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கணும். அந்த செடியை வந்து பார்த்து வச்சுட்டு வாங்க. அந்த செடியை பார்த்துட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமையாக பார்த்து காலையில் போயிட்டு அதை வேறாட பிடுங்கி எடுக்கணும். வேறாட அப்படி காஞ்சி போய் தர பிடுங்க முடியாத இருந்ததுன்னா முதல் அன்றைக்கே போயிட்டு தண்ணி நல்லா குளிர ஊற்றிட்டு வந்துடுங்க. ஊற்றிட்டு வந்தீங்கன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் போய் பிடுங்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். பிடிச்சி ஏற்றுனா வரும். அப்படி அது வரல அற அப்படியே அறுத்துக்கிற மாரி இருக்குதுன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு குச்சி கிச்சி எடுத்து நோண்டி கிண்டி அந்த வேரை எடுத்துடணும். ஆனால் கத்தியால் கித்தியால் வெட்டக்கூடாது, கட்டப்பாறையில் குத்தக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நல்ல வேர் வந்து இரும்பு பொருள் படக்கூடாது. நோண்டி வேரை எடுத்துங்க. எடுத்துக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அந்த செடியை வந்து 2 கருங்கல் எடுத்து கருங்கல்லால் தட்டணும். தட்டுனீங்கன்னா கட்டாயிடும். கத்தியால் வெட்டக்கூடாது, நெகத்தால் கிள்ளக்கூடாது. கருங்கல்லால் தட்டினா அந்த செடி கட்டாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த செடியை வேறு செடியை போட்டு வேறு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுங்க. நல்லா பெரிய செடியாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு செடி போதும். வேறு சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 3 பேர் செடி வேரை வந்து வெட்டி எடுத்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, பச்சை தண்ணியில் நல்லா சுத்தமாக அலம்பி அந்த மண்ணு கிண்ணு இருக்கும் அதெல்லாம் அலம்பி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை பசுமாட்டு கோமியம் வேணும். இது காலையில் பசுமாடு கோமியம் எடுத்து பாரு, அதை தான் நம்மளுக்கு தேவை. அப்படி பசுமாடு உங்கள் பக்கத்தில் எதுவும் இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கோமியம்னு கேட்டால் கொடுப்பாங்க, மாட்டு கோமியம்னு கேட்டால் கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கின்னு வந்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து லைனிங் துணி, ஜாக்கெட்டு உள்ளே வச்சு தைப்பாங்க பாரு, மஞ்சள் கலரில் லைனிங் துணி ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சிங்க. பன்னீர் ஒரு தேவையான அளவுக்கு அதை நான் அலசி எடுக்கணும், அதனால் வந்து ஒரு 1/4 லிட்ரு வாங்கிக்கிங்க. பால் ஒரு 1/4 லிட்ரு வாங்கி எடுத்து வந்து வச்சுக்கிங்க. இந்த கோமியம், பால், பன்னீர் அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் அலம்பி எடுத்துகிட்டு ரவுண்டு மஞ்சள் தண்ணி மஞ்சள் போட்டு தண்ணியில் அந்த வேரை மறுபடியும் அலசி எடுத்துக்கங்க. எடுத்துக்கின்னு பசுமாட்டு கோமியம் அதில் ஊற்றணும். நம்ம கையில் வச்சுக்கணும், வேரை கையில் வச்சிக்கின்னு அந்த வேரை தண்ணி ஊற்றினோம்னா இப்போ வேர் வந்து அப்படியே நனையிற மாரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கையில் வச்சுக்கணும். வேரை நல்லா சுருட்டி மடக்கி கையில் வச்சுக்கின்னு பசுமாட்டு கோமியத்தை ஃபஸ்ட்டு அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் ஊற்றணும். அதில் பாலை ஊற்றி கொஞ்சம் எடுத்து நேரில் வச்சுருங்க, கொஞ்ச நேரம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பன்னீர் என்ன பண்ணுறீங்க, கையில் வச்சுன்னு பன்னீரை ஊற்றணும். அதில் பன்னீரை ஊற்றிட்டு அது கொஞ்சம் ஆனால் உதறக்கூடாது. உதறாமல் அதை எடுத்து நேரில் வச்சுருங்க. உணரட்டும், நல்லா உணரணும். உணர்ந்தால் தான், இல்லைன்னா பூர்ணம் பொத்த மாரி ஒரு மாதிரி ஆகிடும். இந்த இதெல்லாம் செஞ்சு கட்டி வைக்கும்போது அப்படியே நேரில் வச்சுருங்க. பன்னீரை ஊற்றி நேரில் வச்சுட்டிங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, துணி வந்து கட் பண்ணி அந்த வேர் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து துணி சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு என்ன பண்ணுறீங்க, ஒரு நூல் கண்டு வேணும். நூல் கண்டு எதுக்குன்னா இந்த பூ கட்டுற நூல் நல்ல நூலாக இருக்கணும், மஞ்சள் கலரில் நூல் இருக்கணும். அப்படி மஞ்சள் கலர் நூல் கிடைக்கலன்னா நீங்கள் மஞ்சள் தடவிக்கலாம். நூலில் ஃபுல்லாகவே எல்லா நூல்லையும் மஞ்சள் தடவிக்கலாம். தடவிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை வந்து மடித்து, இந்த வேரை வந்து மடிச்சிங்க. மடித்து 3 இன்ச்சு நீட்டு இருக்கணும். 3 இன்ச்சு நீட்டில் இருக்கணும். அப்படி சுருட்டி மடக்கி கட்டினா 3 இன்ச்சு நீட்டில் இருக்கணும். அதை என்ன பண்ணுறீங்க, அந்த நூலால் அப்படியே சுற்றுங்க நெருங்க, அந்த வேர் தெரியாத அளவுக்கு நூலை வந்து நல்லா சுற்றி வச்சுட்டு சந்தனம் எடுத்துக்கோங்க. சந்தனம் கட்டியாக குழப்பி அது மேலே பூரா தடவி விட்ருங்க. அந்த நூல் தெரியாத அளவுக்கு தடவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதில் ஒரு பொட்டு வச்சுருங்க. வச்சு நேரிலே வைங்க, கொஞ்சம் உணரட்டும். உணர்ந்த பிறகு என்ன பண்ணுறீங்க, உணர்ந்த உடனே எடுத்து வேறு இது பூஜை ரூமில் எடுத்து போய் வச்சுருங்க. அந்த வேரை எடுத்து போய் வச்சுட்டு அடுத்தது வந்து போயிட்டு பீரா எங்கே பணம் வைப்பீங்க? பீராவில் வைக்கிற மாரி இருந்தால் அந்த பீரா வந்து உள்ளே வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடணும். இந்த சீட்டு, இந்த நகை சீட்டு, இந்த பில்லு, அது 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 போல் எதுவுமே உள்ளே வைக்கக்கூடாது. வச்சு அந்த பொருள் வச்சுன்னா உள்ளே வந்து அந்த பில்லு இருக்கக்கூடாது, சீட்டு இருக்கக்கூடாது, நகை சீட்டு, இந்த கடன் சீட்டு, பத்திரம், பாண்டு பத்திரம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் வந்து தண்ணி, மஞ்சள் தூள் தண்ணியில் போட்டு ஒரு துணி ஒன்று எடுத்துங்க. துணி எடுத்து நல்லா உள்ளே போகிற தொடச்சி க்ளீன் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அத்தர் மாரி சென்ட்டு மாரி இருக்கும், சென்ட்டு அது லிக்விடு மாரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, சின்ன பாட்டிலில். அதை வாங்கின்னு வந்து அந்த பீரா உள்ளெல்லாம் தடவி விட்ருங்க. தடவி விட்டு இந்த மஞ்சள் துணி சொன்னேன் இல்லையா, மஞ்சள் ஜாக்கெட்டு லைனிங் துணி, அந்த துணியை வந்து அந்த பீரா உள்ள எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சு கீழே போட்டுருங்க. அந்த வேர் அது மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறீங்க, மீதி துணி என்ன பண்ணுறீங்க, இந்த வேர் மேலே அந்த முடிச்சு கட்டி வச்சுக்கிறீங்க பாரு நூலால், அந்த நூல் மேலே வந்து மறுபடியும் அந்த துணியை மேலே போட்டு போய் அது நல்லா சுருட்டி மடக்கி அதில் ஒரு நூலை போட்டு சுற்றிடுங்க. ஏன்னா அந்த ஈரத்தன்மை வந்து அப்போ தான் இழுக்கும். காய வச்சுட்டுன்னா அது காய வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த நூல் மேலே அந்த துணியை போட்டு கட்டி அந்த துணி மேலே ஒரு பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சு பூஜை ரூமில் வச்சு நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச சாமி, எந்த சாமி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சாமியோட பேரை சொல்லி மனசார வேண்டிக்கலாம். நாம் சம்பாதிக்கிற பணம் கையில் தங்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது. நம்ம எடுத்துன்னு வந்து வைக்கிற பணம் வந்து பேரால் தங்கணும், இதை எடுத்தால் குறையக்கூடாது, செல்வம் குறையக்கூடாதுன்னு வேண்டிக்கணும். வேண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆரத்தி அந்த வேருக்கு ஆரத்தி காட்டுருங்க. காட்டி என்ன பண்ணுறீங்க, பீராவில் எடுத்துன்னு போய் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பீராவில் வந்து இன்னொரு துணி கீழ்ச்சி வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த துணியை வந்து அது மேலே போட்டு விட்ருங்க. போட்டுட்டு காசு எவ்வளோ காசு வருதோ, நீங்கள் வர காசை எடுத்து வந்து 50,000, 10,000, 20,000, 30,000 அது போல் வர காசை எடுத்து வந்து நீங்கள் அதில் வச்சு எடுங்க. ஆனால் வச்சு உடனே எடுக்கக்கூடாது. வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கணும். அப்படியே பூரா காசும் தொலைக்கக்கூடாது. அதில் வச்சிங்கன்னா ஒரு 500 1000 அப்படி இருந்துக்கினே இருக்கணும். இல்லைன்னா பூராத்தையும் எடுத்துட்டிங்கன்னா பணம் சேராது. பணம் வந்து சேரணும்னா அதில் காசு இருந்துக்கினே இருக்கும் எந்த நேரமும். அப்படி இது செஞ்சிங்கன்னா, இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பணத்தை தக்க வச்சிக்கும், வீண் விரயத்தை கொடுக்காது. அதை செய்யறது எப்போ செய்யணும்னா வளர்புறை பௌர்ணமி வருது பார்த்தீங்களா, அன்றைக்கி செய்யலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யலாம். வெள்ளிக்கிழமை போய் வேறு எடுத்துன்னு வந்து சாயந்தரம் செய்து இது போல் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை கழிச்சு மூணாம் போகிறன்னு வரும். அமாவாசை வந்து 3 நாள் மூணாம் போகிற அந்த நாள்லையும் செய்யலாம். சாயந்தரத்தில் தான் செய்யணும். அப்படி உங்களுக்கு செய்ய விருப்பம் இருந்தால் காலையில் செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்தி செஞ்சீங்கன்னா அவ்வளவும் பலன் அதிகமாக இருக்கும்.
அந்நேரத்தில் ஏந்து செய்ய முடியாது. அந்த வேர்லாம் தேடி எடுத்துன்னு வரதுக்கு போது வஞ்சி தான் நீங்கள் போய் தேடி எடுத்துன்னு வருவீங்க. எடுத்துன்னு வந்து அதெல்லாம் ரெடி பண்ணணும். அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் சாயந்தரத்தில் இதை விளக்கு வச்சு 6 மணிக்கு மேலே இதெல்லாம் செஞ்சு நீங்கள் பீரோவில் வச்சுருங்க. ஆனால் அதை வைக்கும்போது நல்லா வேண்டிக்கணும். இப்போ பூஜை ரூமில் வச்சு நீங்கள் அந்த இது கற்பூரம் கொளுத்தி வத்தி கொளுத்தி வச்சுட்டு நல்லா வேண்டிக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச சாமி, எந்த சாமி கும்பிட்றீங்களோ அந்த சாமியோட பேரை சொல்லி எனக்கு பணம் தங்கணும், செல்வம் செழிப்பாக இருக்கணும், நாங்கள் சம்பாதிக்கிற பணம் வீண் விரயமாகக்கூடாதுன்னு சொல்லி நல்லா வேண்டிக்குங்க. வேண்டிக்கின்னு நீங்கள் அந்த வேரை எடுத்து போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் அந்த வேரை வந்து கையில் எடுக்கக்கூடாது. நம்ம உள்ளே வச்ச பொருள் அந்த முடிச்சு வந்து கையில் எடுக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. அது மட்டும் இறந்த மாதிரியே இருக்கணும். நீங்கள் அதில் அப்படியே அப்படி எடுத்து வர காசு பூரா அதில் வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா பணம் நல்லா சேரும். அதுபோல் செஞ்சு பாருங்கள். என்கிட்ட அருள் வாக்கு கேட்குறவங்களாம் பணம் சம்பாரிச்சுன்னு வர பணம் சேரவே மாட்டேங்குது சாமி, என்ன தான் பண்ணுறதுனே தெரில, இது இப்படி கையில் வர மாதிரி தான் இருக்குது, உடனே செலவாகி போகுதுன்னுவாங்க. அவங்ககிட்டலாம் நான் இந்த பரிகாரம்லாம் சொல்லி அனுப்புவேன். அவங்க செஞ்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பரவாயில்ல பலனை கொடுத்துக்குது சாமி, இன்னும் வேறு எதனா பரிகாரம் சொல்லுன்னுவாங்க. நான் சரி சொல்கிறேன் சொல்லிட்டு நான் வச்சிருவேன். அதுமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நல்ல பணம் தேர்றதுக்கான ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கடவுள் வகுத்து கொடுப்பார். அப்படி செஞ்சு வாழ்க்கையில் வளம் பெறுங்க. வணக்கம், வாழ்க நலம்.
vetrivel guruji அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கணாங்குப்பம், ஶ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.